தமிழர் நீதி கட்சி சார்பில் தம்பி பாண்டியன்.
தோழர்களே, இன்று நெல்லையில் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் ஐயா மதிப்பிற்குரிய வேலரசு அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் சுங்கச்சாவடிகள் இன்றைக்கு ஒரு பகல் கொள்ளையாகத்தான் அது இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு பழைய காலத்தில் பழைய திரைப்படத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே நல்ல தடித்தடியான ஆட்கள் இருந்து கொண்டு அந்த வழியில் நடப்பவர்களை வழிமறித்து எனக்கு காசு கொடுத்துட்டு போ என்று சொல்லுவார்கள். இப்பொழுது அது நவீனமாக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு என்கின்ற பெயரில் குண்டர்கள் தமிழ்நாட்டின் சாலைகளிலே வழிமறித்து நம்மை கொள்ளையடிக்கிறார்கள். இப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், அந்த ஆணையம் தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் சாலைகளை போட்டு இந்த பகல் கொள்ளையை அடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்தியா முழுவதும் இன்றைக்கு சாலைகளை அமைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு நூறு ஆயிரத்தி நூறு டோல்கேட்டுகளை அமைத்திருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் தொண்ணூறு சுங்கச்சாலைகள். எவ்வளவு பெரிய கொடுமை! இந்தியா முழுவதும் ஆயிரத்தி நூறு சுங்கச்சாவடிகளில் தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தெட்டு சாலைகள், அதை இன்னும் கூடுதலாக பன்னிரண்டு சாலை அதிகப்படுத்தி தொண்ணூறு சாலைகளாக்கி இருக்கிறது. அதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம், தமிழ் அதாவது மாநில சாலைகளாக மாற்றி சுங்கச்சாவடிகளற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். எவ்வளவு வரிகளை போடுறீங்க ஐயா நாட்டில், எதுக்கு எடுத்தாலும் வரி. ஏற்கனவே காரு போன்ற வாகனங்களை வாங்குறவர்கள் அதில் வரி கட்டித்தான் அந்த வாகனத்தை வாங்குறாங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த ரத்தத்தை உறிஞ்சுவது உங்களுக்கு தீரல. அவ்வளவு கொள்ளை அடிக்கிறீங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க. ஆனால் மக்கள் அதை அடித்து நொறுக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த வலி தெரியும். இப்போதான் ஒரு ஒரு டோல்கேட் அரிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் படிப்படியாக அந்த நொறுக்குதல் தொடரும். இது போன்ற ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப இந்த மாதிரி நிலைகளை இப்போ திடீர்னு இந்த கச்சத்தீவு விவகாரம் வந்து வருது. இப்ப கச்சத்தீவு அதாவது தேர்தல் நெருங்கும் சமயத்துல தான் அந்த கச்சத்தீவு அப்படியே லைட்டா பார்ப்பாங்க நம்ம ஆளுகள்லாம்.
கச்சத்தீவை மீட்போம். இப்ப சட்டமன்றத்தில் தீர்மானம் வர போட்டிருக்கிறாங்க. அது என்னையா கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்னதான் அப்படின்னு பார்த்தா இவன் தான் கொடுத்துருக்கான் கச்சத்தீவை. இப்ப ஆட்சியில் இருக்காங்களே இவங்க தான் கச்சத்தீவை தாறு வார்க்கிறதுக்கு துணை போயிருக்கான். அவ அவங்க அப்பா இப்ப மகன் வரைக்கும் வந்துட்டா நாளைக்கு பேரன் வந்துடுவான் போலதான். நான் அடுத்த தலைமுறை வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை. என்னையா கொடுமை நாட்டுல! தமிழ்நாட்டுடைய வளங்களை தூக்கி கொடுத்து விட்டு இன்று நல்லவன் போல் வேடமிட்டு நடிக்கிறீர்களா நீங்கெல்லாம்? உங்களுக்கு அதிகாரம் இருக்கு இல்லையா? அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களால் ஏன் மீட்க முடியவில்லை? நாங்க அதிகாரமற்றவர்கள் இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கோம். பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமை. அதிகாரம் உள்ளவன் இன்றைக்கு சொகுசாக உட்கார்ந்து கொண்டு தமிழர்கள் தலையில் மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அதிகாரமற்றவர்கள் இன்றைக்கு தெருவிலே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்று பெயர் வந்து வைத்தார்கள். அதற்கு முன்பு மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்தது. மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்டது. அந்த மொழிமாறி மாநிலத்துடைய நோக்கம் இங்க தமிழ்நாடு தமிழர் நலன் சார்ந்து இயங்க வேண்டும் என்று சொல்லி. ஆனா அப்படி இருக்கிறதா? தமிழ்நாடு ஆட்சி மொழியா இருக்குதா? இன்னைக்கு எவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. பெயர் பலகைகளில் தமிழ் இல்லை. இந்த வாருங்க பக்கத்துல ஒரு வேன் உட்காரு நிக்குது, போலீஸ் வேனு. அது போலீஸ் தான் போட்டிருக்கு பெருசா. ஏன் காவல்னு போட்டா என்ன? இப்படிப்பட்ட நிலைகள் தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் தமிழில் இனிமே பெயர் இல்லாமல் ஒரு பெரும் நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. எல்லா இடத்துக்கும் போராட்டம் பண்ணுவோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்குவோம். பெயர் பலகைகளுக்கு வந்து கெடு வச்சுட்டாங்க. அந்த கெடு முடியறதுக்குள்ள வணிக வளாகங்களா இருக்கட்டும், மற்ற நிகழ்வு எந்த பெயர் பலகையா இருக்கட்டும், தன்னை போல மாத்திக்கோங்க. இல்லைன்னா நாங்க மாத்துவோம். நாங்க மாத்துறதுக்கு களத்துக்கு வருவோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் வழி சரி வழிபாட்டு மொழியாவது தமிழ் இருக்கானா? அதுவும் கிடையாது. அங்க உட்காந்து அவன் எவன் மொழியிலே தெரியல, அவன் பாட்டுல புரியாத மொழியில பேசிக்கிட்டு இருக்கான். உள்ள போய் கேட்டா அவன் என்ன சொல்றான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப அவன் யாரு, அவன் எங்க இருந்து வந்தான், ஏன் யாரு ஏன் உனக்கு இந்த மொழி? தென்காசி கோயில்ல தென்காசி கோயில்ல இன்னும் பல கோயில்ல உள்ள உட்காந்துக்கிட்டு இவனுங்க பண்ற சேட்டை தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறதுக்கு இவன் வந்து நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாயா தமிழ்நாட்டுல? டேய் யாரா நீங்கெல்லாம்? உங்களெல்லாம் திரும்பி பார்க்காத வரைக்கும் நீ உள்ள இருப்ப. இப்ப எல்லாம் தமிழர்கள் விழிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு உன்னை கோயில இருந்து அப்புறப்படுத்தின வழியா இவர்கள்லாம் வந்து திருந்த மாட்டான். எப்படி அவன் வந்து பாரம்பரிய முறை, எப்படி பாரம்பரிய முறை உனக்கு வரும்? கோயிலை கட்டினது நாங்கய்யா. கோயிலை கட்டினது யாரு? தமிழையா. அங்க உள்ள போய் சமஸ்கிருதன்ற பேர்ல உட்கார்ந்துகிட்டு நீ பண்ற அட்டூழியம் இருக்குதே, குடமுழுக்கு தமிழ் நடத்த விட மாட்டேங்காயா. அப்படி நடத்தணும்னு நம்ம தமிழ் ஓதுவார்கள் உள்ள போனா அவர்களை படுத்துறான் பாருங்க பாடு. இந்த அமைச்சர்களும் சேர்ந்துகிட்டு, டேய் நீ யாருக்குடா அமைச்சரு? சமஸ்கிருதத்துக்கு அமைச்சரா தமிழ்நாட்டுக்கு அமைச்சரா நீ? உன்னெல்லாம் வந்து இது போன்ற நபர்களை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேல் ஓட்டு கேட்டு இவர்களெல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கிட்டு ஓட்டு கேட்டு வந்தா செருப்பை கழட்டி அடிங்க. இதுதான் அவர்களுக்கு தீர்வு. இப்படியான நிலைமையில அதிகாரமற்றவர்களாக தமிழர்கள் இருக்கிறோம். அந்த அதிகாரத்தை மீட்டுருவாக்கம் செய்வதற்காகத்தான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக நாம் ஒன்று கூடி இருக்கிறோம். சும்மா ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு தமிழர்களாக ஒன்று கூடக்கூடிய தேவை இன்றைக்கு வந்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நான் கலந்து கொள்வதற்கு முன்பு எங்களுடைய தமிழ் நீதி கட்சியினுடைய தலைவர் சுபா இளவரசன் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாங்க, நான் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொன்னேன். மிகவும் மகிழ்ச்சி, நீ இப்போ சென்று கலந்துகிட்டு தமிழை தமிழுக்காக பேசு என்று எங்களுடைய தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டிய தொகையை நீ செலுத்தாவிட்டால் எங்களை தனியா விட்டுறியா? உன்கிட்ட எதுக்கு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணும்? நாங்க எங்களே நாங்க ஆள தெரியும். எங்கள் நாட்டை ஆளுவதற்குரிய அனைத்து தகுதியும் எங்களுக்கு இருக்கிறது. அனைத்து வகையான வளங்களும் எங்கள் நாட்டில் இருக்கிறது. எங்கள் நாட்டின் வளத்தை கொள்ளையடித்து போயிட்டு நீ வந்து எங்களுக்கு வர வேண்டிய தொகையை நீ தர மறுக்கிறாய் என்று சொன்னால் உன்னை எப்படி நாங்கள் பார்ப்பது? மத்திய அரசு என்று பார்ப்பதா, இல்ல அந்நிய அரசு என்று பார்ப்பதா? நீ மரியாதையாக நாங்கள் கெடு வைக்கிறோம். தமிழ்நாட்டு அரசிற்கு தர வேண்டிய தொகையை நீ தராவிட்டால் எங்கள் நாட்டை தனிநாடாக அறிவித்துவிடு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.